விருச்சிகம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறு என்ற இந்த வருடம் உங்களுக்காக உள்ளார்ந்த மாற்றங்கள், தீர்மானங்கள், வாழ்க்கை பாதை மாறும் வருடம் என்று சொல்லலாம். நீண்ட நாட்களாக மனசுக்குள்ள இருந்த குழப்பங்கள், பயங்கள், தயக்கங்கள் எல்லாம் மெதுவா கிளியர் ஆகஸ்டு ஆரம்பிக்கும். இந்த வருடம் உங்க வாழ்க்கையில் எது தேவையில்லை, எது நமக்கு உண்மையிலேயே முக்கியம் அப்படின்னு நீங்க உங்களையே கேட்க வைக்கும் வருடம். இருபது இருபத்தாறு மைனஸில் விருச்சிக ராசிக்கு முக்கியமான விஷயம் கண்ட்ரோல், கிளாரிட்டி. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த வருடம் சில விஷயங்களை விட்டு கொடுத்தால்தான் வாழ்க்கை ஸ்மூத் ஆ போகும். இந்த வருடம் சடன் டிசிஷன்ஸ், அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்சஸ், டெஸ்டினியோட புஷ் இதெல்லாம் அதிகமா இருக்கும். கிரக நிலைகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு. இந்த வருட ராசிபலனில் முக்கியமான மூன்று கிரகங்கள் குரு, சனி, rahu ketu. இவங்க மூணும் சேர்ந்து உங்க கரியர், ரிலேஷன்ஷிப்ஸ், மனநிலை மூன்றையும் ஷேப் பண்ண போறாங்க. குரு உங்களுக்கு கைடன்ஸ், விஸ்டம், ரைட் டைரக்ஷன் தரக்கூடிய கிரகம். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் குரு உங்களுக்கு சொல்லுற லெசன் என்னனா, எல்லாத்தையும் இப்போவே கிடைக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. டோட் கரியர்ல பேஷன்ஸ் தேவை, மணில பிளானிங் தேவை, ரிலேஷன்ஷிப்ல மெச்சூரிட்டி தேவை. குரு உங்களுக்கு குரோத் தருவார், ஆனா ஸ்லோ ஸ்டெடி மோட்ல. சனி என்றாலே பயம் வேண்டாம். இருபது இருபத்தாறு மைனஸில் சனி உங்களுக்கு discipline, responsibility, long term stability இதையெல்லாம் டீச் பண்ணுவார். இந்த வருடம் சனி சொல்வது ஷார்ட்கட் வேண்டாம், ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் ஆ இருக்கு. டோட் வேலை விஷயத்தில் எக்ஸ்ட்ரா பர்டன் வரும், ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும். சோம்பேறித்தனம் இருந்தா உடனே பனிஷ் வரும். ஆனா ஆனஸ்ட் ஆ உழைத்தா டீலே ஆனாலும் பெர்மனன்ட் சக்சஸ் கிடைக்கும். ராகு உங்களுக்கு ஆசைகளை தூண்டும். கேது உங்களுக்கு டிட்டாச் ஆகஸ்டு கற்றுத்தருவார். இந்த வருடம் sudden attraction, sudden distance, unexpected endings, unexpected beginnings இதெல்லாம் பாசிபிள். அதனால் எமோஷன் ஆ முடிவு எடுக்காதீங்க. லாஜிக், இன்டுவிஷன் இரண்டையும் யூஸ் பண்ணுங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறு career wise transition year. Job change opportunity வரும். ப்ரொமோஷன் டிலே ஆகலாம். நியூ ரோல், நியூ ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும். பிசினஸ் பண்ணுறவர்களுக்கு slow start, mid year improvement, year end strong stability முக்கியம். ட்ரஸ்ட் இஷ்யூஸ் அவாய்ட் பண்ணுங்க.
யாரையும் பிளைண்ட் ஆ நம்பாதீங்க. இந்த வருடம் பணம் வரும். ஆனா அதே வேகத்தில் செலவுகளும் வரும். அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ், ஃபேமிலி ரிலேட்டட் செலவுகள், ஹெல்த், டிராவல் செலவுகள், லோன், இஎம்ஐ விஷயங்களில் கேர்ஃபுல். இன்வெஸ்ட்மெண்ட்ல ரிஸ்க் அவாய்ட் பண்ணுங்க. இயர் எண்ட்க்கு ஃபைனான்ஷியல் கிளாரிட்டி, சேவிங்ஸ் மைண்ட்செட் உருவாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு இமோஷனல் ஆ சென்சிட்டிவ் இயர். லவ்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். Ego clash possible. Old relationship memories trigger ஆகும். சிங்கிள் ஆ இருந்தா sudden love entry, intense connection possible. Married பீப்புள்க்கு communication முக்கியம். சைலன்ஸ் ப்ராப்ளம் ஆகஸ்ட் மாறலாம். பேசுங்க, மனசுக்குள்ள வைச்சுக்காதீங்க. மேரேஜ்க்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு mixed signals year. Engagement, marriage delay possible. Family approval late ஆகலாம். ஆனா ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆனா ஸ்டேபிள், மீனிங்ஃபுல் மேரேஜ். பேஷன்ஸ் தான் கீ. ஃபேமிலியில ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். Elders health concern, emotional support role நீங்கதான். இதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ் வரும். ஆனாலும் இயர் எண்ட்க்கு ஃபேமிலி பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகும். Health wise, sleep issues, anxiety, digestion problems, meditation, walking, spiritual connect இவைகள் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மென்டல் பீஸ்க்கு ஓவர் திங்கிங் அவாய்ட் பண்ணுங்க. விருச்சிகம் ராசிக்கு இருபது இருபத்தாறு மைனஸ் இல் ஸ்பிரிச்சுவாலிட்டி மிக முக்கியம். டியூஸ்டே, சாட்டர்டே பிரேயர், ஹனுமான், முருகன் வழிபாடு, தீபம் ஏற்றுதல், சால்ட் வாட்டர் கிளென்சிங். மனசுக்கு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களுக்கு emotional maturity, life clarity, long term stability கொடுக்க போற வருடம். இம்மீடியட் சக்சஸ் இல்லாத மாதிரி தோணினாலும் டெஸ்டினி உங்களை ரைட் பாத் லதான் கொண்டு போகுது. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களை மாற்றப் போகுது. ஆனா அந்த மாற்றம் உங்களுக்காகத்தான். டோட்.